அரங்கரும் அடியேனும் ஓமகதிஷாய் நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சூது. உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்ற ஐந்தும் அடையாவாம் ஆயங் கொளின். முயன்று பெற்ற புகழும் கல்வியும் செல்வமும் அவற்றால் அடைகின்ற உணவும் உடையும் முதலிய சிறப்பு என்ற ஐந்தும் சூதினால் இழக்க நேரிடும். சூதினால் மனித உணர்ச்சியினால் பெற வேண்டியவற்றை இழந்து மனித விலங்காக மாறி விடுகின்றான் என்ற ஆறுமுக பெருமானே. ஊன் உடை செல்வம் ஒளி கல்வி என்ற ஐந்தும் மனிதன் பெற வேண்டிய முறையான வளர்ச்சி என திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இன்சொல்லே விளைநிலமாக, ஈதலே வித்தாக, வாய்மையே உரமாக, கருணை என்ற நீரை பாய்ச்சி தொண்டர்களை வேலியாக்கி அறம் என்ற தர்மத்தை தவத்தால் நிலைநாட்டிய எம் குருநாதா ஆறுமுக அரங்கமகா தேசிகனே, உமது உழைப்பால் தர்மம் இயற்கையாக செழித்து ஓங்குகிறது. ஒப்பில்லாத பசுமையான அறப்பயிரை எங்களது உள்ளத்தில் வளர செய்து இளமையில் அறம் செய்தால் முதுமையில் அஞ்சாது வாழலாம் என்ற அறிவை புகட்டிய புண்ணியனே வாழ்க. அற செயல்களை ஆராய்ந்து செய்தல் வேண்டும். எதை ஆராய வேண்டும் என்பதை முதலில் உணர வேண்டும். தர்மத்தை பற்றியா அல்லது தர்மத்தை பெறுபவனை பற்றியா? தர்மம் செய்யக்கூடிய தன்னை பற்றி ஆராய்ந்து செய்தல் வேண்டும். தன்னால் உருவாக்கியவை, தேடியவை, சேர்த்தவை என அனைத்தும் நிலை இல்லாதது என்ற உண்மையை பற்றி ஆராய வேண்டும். மேலும் தர்மத்தை விரும்பி செய்யக்கூடியவற்றை செய்யாமல் வீண் காலத்தை கழிப்பது யாது காரணம் என ஆராய வேண்டும். உயிரை கொன்று பாவத்தை பெருக்கவும் இறைச்சியை, அதாவது மாமிசத்தை, தன் உடல் என்ற இறைச்சியை வலுப்படுத்த உணவாக்கும் மாந்தர்களை இறைவன் ஏற்பாரோ? உயிர்கள் அனைத்தும் சிவன் சொத்து. அந்த சொத்துக்கு சொந்தக்காரன் ஓங்காரநாதன் ஆறுமுகப் பெருமான். ஆக்கவும் இயக்கவும் அவனுக்கு மட்டுமே உரிமை உண்டு. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.